நண்பர்களுக்கு வணக்கம். MAG TNPSC அகாடமியிலிருந்து நடப்பு நிகழ்வுகள். ப்ராஜெக்ட் 75 திட்டம். ப்ராஜெக்ட் 75 திட்டம்ன்றது வேற ஒன்றும் இல்லைங்க. இது வந்து நம்ம நாட்டோடைய 30 வருட பிளான். எப்பன்னா இந்த திட்டத்தை 1999 அப்ரூவ் பண்ணாங்க நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட். இதோட நோக்கம் என்னன்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், டீசல் மின்சார நீர்மூழ்கி கப்பலை உருவாக்கணும், அதுதான். சரிங்களா? சரி, இப்போ இந்த ஸ்கார்பியன் அப்படின்னு சொல்கிறாங்கல்ல, 6 ஸ்கார்பியன் நீர்மூழ்கி கப்பல் சொல்கிறாங்கல்ல, அதனுடைய பெயர்கள் என்ன அப்படின்னா INS Kalvari, INS Khanderi, INS Karanj, INS Vela, INS Vagir, INS Vaghsheer. இந்த 6 ஸ்கார்பியன் நீர்மூழ்கி கப்பல்களை தான் நம்ம வந்து இந்த 30 வருட பிளான்ல செய்ய முயற்சி எடுத்தாங்க. இப்போ இது இதனுடைய பயன்பாடு என்னங்க அப்படின்னா, மேற்பரப்பு, கடல் மேற்பரப்புலையா இருக்கட்டும், அல்லது நீர்மூழ்கி கப்பல் எதிர்ப்பா, அதாவது நீருக்குள்ள மூழ்கி கொண்டு இருக்கக்கூடிய நீர்மூழ்கி கப்பல் தாக்குனாலும் சரி, இல்லை நிலப்பரப்பு மேற்பரப்புல எதிர்ப்பு தாக்குதல் செய்யணும் அப்படின்னாலும் சரி, இந்த ஸ்கார்பியன் நீர்மூழ்கி கப்பல் வந்து பயன்படும். சரிங்களா? அடுத்து இதுக்கு எவ்வளோங்க செலவு பண்ணாங்க? 70,000 கோடி செலவு பண்ணியிருக்காங்க இந்த திட்டத்துக்காக. இந்த திட்டத்தை நம்ம சென்ட்ரல் கவர்மெண்ட், மத்திய அரசாங்கம் செயல்படுத்துவதனால சுயசார்பு இந்தியா என்ற முயற்சியில ஒரு மைல்கல்லாக பார்க்கிறாங்க. சரிங்களா? சுயசார்பு இந்தியான்றத ஆத்ம நிர்பார் அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? அந்த முயற்சியின் முன்னெடுப்பாக பார்க்கலாங்க. இப்போ அடுத்த பாயிண்ட் பார்த்தீங்கன்னா, இந்தியா பிளஸ் பிரான்ஸ் அப்படின்னா இவங்க ரெண்டு கூட்டமைப்புல 26 ரஃபேல் விமானங்கள், 26 ரஃபேல் போர் விமானம். சரிங்களா? போர் விமானங்களை என்ன பண்ணாங்க, இந்தியாவும் பிரான்ஸும் அவங்க கொலாபரேஷனில் அதை வாங்குறதா இருக்கிறாங்க, இந்தியா வாங்குறதா இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ பார்த்தீங்கன்னா ஏறக்குறைய ஒரு ரஃபேல் போர் விமானம் ஒரு 1000 கோடி இருக்குங்க. அவ்வளோ அவ்வளோ விலை கொடுத்து தான் அதை வாங்குறாங்க. சரிங்களா? இப்போ சரி வாங்க, இப்போ இந்த INS Vikrant அப்படின்னு போட்டிருக்கீங்கல்ல, அது என்ன சார் அப்படின்னா, INS Vikrant தான் நம்ம நாட்டில் முதல் முதலாக நம்ம நாடே உள்நாட்டிலேயே, உள்நாட்டு கட்டமைப்பிலேயே கட்டப்பட்ட போர் விமானம் தாங்கி கப்பல். இதான் ஃபஸ்ட்டுங்க, அதனால ஃபஸ்ட்டுன்னு போட்டிருக்கேன். சரிங்களா? அந்த கப்பலில் இந்த 26 ரஃபேல் போர் விமானங்களை போய் நிலைநிறுத்தி நம்ம நாட்டை பாதுகாக்கணும் அப்படிங்கிறது தான் இதனுடைய குறிக்கோள்.
சரிங்க. இது என்னது? மன் கி பாத். உங்க எல்லாருக்கும் தெரியும். மன் கி பாத்ன்றது வேற ஒன்றும் இல்லைங்க, நம்ம பாரத பிரதமர் மோடிஜி இருக்கார் பார்த்தீங்களா, அவங்க மனத்தின் குரல் அப்படின்ற மன் கி பாத்னா வேற ஒன்றும் இல்லை, மன் கி பாத்னா மனத்தின் குரல். சரிங்களா? அதாவது ஒவ்வொரு மாதத்தின் கடைசி ஞாயிற்றுக்கிழமை மக்களோட உரையாடுவார். சரிங்களா? அதை தான் மன் கி பாத் அப்படின்றது குறிக்கும். சரி, அடுத்து இது என்னங்க? பிரதீபா சேது. பிரதீபா சேதுன்றது வேற ஒன்றும் இல்லைங்க, அது வந்து குடிமை பணி தேர்வில் பல்வேறு நிலைகளில் தேர்ச்சி பெற்றிருந்த போதும் இறுதிக்கட்ட தகுதி பட்டியலில் இடம்பெறாத மாணவர்களுக்காக இந்த ஒரு வலைத்தளத்தை நம்மளுடைய சென்ட்ரல் கவர்மெண்ட் வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணியிருக்கிறாங்க. சரிங்களா? சரி, இப்போ இன்னொரு விஷயம் இங்க பாருங்களேன். டால் ஏரி ஸ்ரீநகர். ஸ்ரீநகர்ல டால் ஏரி அப்படின்னு ஒன்று இருக்குங்க. அந்த டால் ஏரியில தான் நம்ம நாட்டோடைய முதலாவது கேலோ இந்தியா நீர் விளையாட்டு போட்டிகள் நடத்தப்பட்ட இடம். சரிங்களா? அதனால்தான் இந்த டால் ஏரி ஸ்ரீநகர்ன்ற பாயிண்ட் இங்கே இண்டிகேட் பண்ணியிருக்கேன். அடுத்து பார்த்தீங்கன்னா இது என்னங்க? சாயிரங் 114 மீட்டர் ஹைட் ஹெச்ன்னு போட்டிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா வேற ஒன்றும் இல்லைங்க, பைராபி சாயிரங் அப்படிங்கிற ஒரு இடம். அதாவது என்னன்னா இடம்ன்றதை விட அது ஒரு பாலங்க, அதை இணைக்கக்கூடிய பாலம். ரெண்டு பைராபி சாயிரங்கிற இடத்த இணைக்கக்கூடிய ஒரு பாலம் மிசோரம் இருக்கு பார்த்தீங்களா, அங்கே ஐஸ்வால் மாவட்டத்தில் இந்த பாலம் இருக்குங்க. இந்த பாலத்தினுடைய எண் 144 என்பது, நான் சொல்றது பாருங்க, இங்க போட்டிருக்கிறது 114 மீட்டர் ஹைட்டுன்னு போட்டிருக்கேன். இங்க நான் சொல்றது 144 பாலம் எண் 144ல அதுக்கு அதனுடைய பாலத்தின் தூணோட உயரத்தை தான் 114 மீட்டர். சரிங்களா? இது வந்து அதை குறிக்கிறதுக்காக தான் சாயிரங் 114 மீட்டர் அப்படின்னு போட்டிருக்கேன். சரிங்க. இந்த மாதிரி ஒரு பைரவி சாயிரங் அப்படின்னு ஒரு இந்த பாலத்தை, ரயில்வே பாலத்தை கிரியேட் பண்ணதுனால என்ன பெனிஃபிட்டுங்க அப்படின்னா, நம்மளுடைய மிசோரம் மாநிலத்தை ரயில்வே துறை மூலியமாக, ரயில்வே போக்குவரத்து மூலியமாக ஒரு சுற்றுலாத்தலமாக வர்த்தகத்தை மேம்படுத்துவதற்காக, கலாச்சாரத்தை மேம்படுத்துவதற்காக பயன்படுத்தணும், உயர்த்தணும். கிழக்கு இந்திய அந்த மாநிலங்களை இன்னும் எல்லாவற்றிலும் உயர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக செய்யப்பட்ட ஒரு பால அமைப்பு தாங்க. சரி, அடுத்து பாருங்க, விஸ்வகர்மா ஜெயந்தி செப்டம்பர் 17. விஸ்வகர்மா ஜெயந்தி செப்டம்பர் 17. சரிங்களா? அடுத்து பாருங்க, பகல்காம். பகல்காம் நம்ம எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஒரு பயங்கரவாத தாக்குதல் நடைபெற்றது. அதை வந்து சரி கட்டதான் என்ன பண்ணாங்க, சிந்தூர் ஆப்ரேஷன் கிரியேட் பண்ணாங்க. தெரியுங்களா? அதுதான் யார் யாருக்கு இடையில, இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில இந்த பகல்காம் அப்படின்ற இடத்துல தான் வந்து இந்த பயங்கரவாத தாக்குதலை கிரியேட் பண்ணாங்க. சரிங்க. அடுத்து பாருங்க, இங்க பாருங்க, BRI வழித்தடம்.
பிஆர்ஐ வழித்தடம்ன்றது வேற ஒன்றும் இல்லைங்க, பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ். இந்த பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவ் யார் கிரியேட் பண்ணா? சீனாக்காரவங்க. நான் ஏற்கனவே போன வீடியோக்குள்ள சொல்லியிருப்பேன். பெல்ட் அண்ட் ரோடு இனிஷியேட்டிவை வந்து பட்டுச்சாலை அப்படின்னு சொல்லுவாங்க. சரிங்களா? இது வந்து நம்மளுடைய ஆக்கிரமிப்பு காஷ்மீர் வழியாகவும் பாகிஸ்தான் வழியாக ஊடுருவி இது பல ஆசிய நாடுகள் வழியாக சென்று யூரோப்பியன் கண்ட்ரிஸை போய் ரீச் பண்ணுற மாதிரி அவங்களுடைய வர்த்தகத்தை, யாருடைய வர்த்தகத்தை? சீனாவுடைய வர்த்தகத்தை அதிகப்படுத்துறதுக்காக அவங்க செஞ்சாங்க. ஆனால் நம்ம நாடு அந்த பிஆர்ஐ வழித்தடத்துக்கு என்ன பண்ணலை? ஒத்துழைப்பு அளிக்கவில்லை. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா மணப்பாறை முறுக்கு. மணப்பாறை முறுக்கு இருக்கு பார்த்தீங்களா? அதை 2023ஆம் வருடம் அதை வந்து என்னன்னு சொன்னாங்க? புவிசார் குறியீடு கொடுக்கப்பட்டது. அடுத்து எத்தனால் 20%. இது என்ன சார் எத்தனால் 20%? ஒன்றும் இல்லைங்க, நம்ம பெட்ரோல் போடுறோம் பார்த்தீங்களா வண்டிங்களுக்கு, அந்த பெட்ரோலில் முன்னாடிலாம் எத்தனால் 10% ஆட் பண்ணி போட்டிருந்தாங்க. இப்போ எத்தனால் 20% கொஞ்சம் எத்தனாலோட அளவை அதிகப்படுத்திட்டாங்க. இதுக்கு எதிர்ப்பாலாம் உச்சநீதிமன்றத்தில் என்ன பண்ணாங்க? மனு போட்டு இது தப்பு அப்படிலாம் சொன்னாங்க. ஆனால் உச்சநீதிமன்றம் ஒத்துக்கொள்ள மாட்டேன்னு சொல்லிடுச்சு. சரிங்க, இந்த எத்தனால் எதுலேருந்து கிடைக்குது? நம்ம கரும்பு, சோளம் போன்ற அந்த கழிவுகளிலிருந்து கிடைக்கக்கூடியது. சரிங்களா? எத்தனால். இப்போ ஏன் இதை செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து உமிழ்வு, இந்த எரிபொருள் உமிழ்வு அதை குறைப்பதற்காகவும், அதற்கப்புறம் வெளியிலேருந்து பெட்ரோல் அதிகமாக இறக்குமதி பண்ணுறதை குறைப்பதற்காகவும் என்ன பண்ணியிருக்காங்க? இந்த எத்தனால் 20% அளவை பெட்ரோலில் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. அப்போ எத்தனால் 20%னா ஆட்டோமேட்டிக்காக என்ன ஆகும்? பெட்ரோல் வந்து 80% தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி வாகனங்களை உருவாக்கி பயன்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நண்பர்களே, இந்த வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு கிறிஸ்பியாக இருக்கும். விஷயங்கள் அங்கங்கே கொடுத்துருப்போம், அதன் பின்புலத்தையும் பேசியிருப்போம். அதனால் தயவு செய்து நீங்கள் அதன் பின்புலத்தை காது குத்து கேட்டிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக மனதில் பதிய வாய்ப்புண்டு. நண்பர்களே, நீங்கள் மேன்மேலும் இந்த காணொலிகளை கண்டு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பிறருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது முழுக்க முழுக்க நாம் படித்த இந்த டிஎன்பிஎஸ்சி அந்த குரூப் அந்த எக்ஸாமினேஷனுக்கு நம்ம எப்படி ப்ரிப்பேர் பண்ணோமோ அதை மற்ற நண்பர்களுக்கும் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரே எண்ணம் மட்டுமே தான். சரிங்களா? நான் எடுக்கிற இந்த முயற்சிக்கு தயவு செய்து உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த மாதிரி ஒரு வீடியோ போடுறாரு, ஜஸ்ட் பாருங்கள், ஒரு கிளாரிட்டி இருக்கும். ஆனால் எனக்கு ஒரே ஒரு நம்பிக்கை உண்டு நண்பர்களே, கண்டிப்பாக நான் சொல்கிற விஷயம் உங்களுக்கு கண்டிப்பாக பலனளிக்கும் என்பது என் உள்ளார்ந்த நம்பிக்கை. மிகவும் நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.